ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க. இந்த ஃபேட்டி லிவர்னால் இந்த ஈரலில் வந்து கொழுப்பு படிந்திருக்கு, இப்போ அதுக்கு என்ன வைத்தியம் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. ஃபேட்டி லிவர்னா எல்லோரும் பயந்துடுறாங்க. பயப்படவே கூடாது. ரொம்ப எளிமையாக அதெல்லாம் சரி பண்ணலாம். ரொம்ப எளிமையாக சொல்லலாம். சோறு வடித்த கஞ்சி தண்ணி இருக்குல்ல, அதில் சரி பண்ணிட்டு போயிடலாம் அந்த ஃபேட்டி லிவரை. ஃபேட்டி லிவர் வந்தவங்க முதல்ல ஒரு மாதத்துக்கு அசைவம் சாப்பிட்றத நிறுத்துங்க. அசைவம் சாப்பிடாதீங்க. எண்ணெயை கொஞ்சம் குறைச்சி சாப்பிடுங்க. ஃபேட்டி லிவர் ஏன் வருது அப்படின்னு சொன்னால், இந்த மோசமான எண்ணெய்களை பயன்படுத்துறது. 200 ரூபாய்க்கெல்லாம் எப்படிங்க நல்லெண்ணெய் கல்லெண்ணெய்லாம் கிடைக்கும்? எள்ளு விற்கிற விலைவாசிக்கு, கடலை விற்கிற விலைவாசிக்கு 200 ரூபாய் கிடைக்குமா? எல்லாத்துலேயும் நாட்டு மரச்செக்கு எண்ணெய் நல்லதுன்னு சொன்ன உடனே அதுலேயும் கலப்படம் வந்துருச்சு. புரியுதுங்களா? அதனால் நல்ல எண்ணெய்களை பயன்படுத்துங்க. வெந்நீர் குடித்து பழகுங்க. உணவுக்கு முன்னாடியும் உணவுக்கு பின்னாடியும் வெந்நீர் குடிச்சிங்கன்னா அந்த ஃபேட்டி லிவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். இது மருந்து மாத்திரையே வேண்டாம். ரொம்ப எளிமையான மருத்துவம்னா, சோறு வடித்த கஞ்சி தண்ணியை ஒரு நாளைக்கு ஒரு வேளை பகலில் குடிக்க முடியாதவங்க இரவில் உணவு அருந்துறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி சோறு வடித்த கஞ்சி தண்ணியை நல்லா சூடாகவே குடிக்கணும். ஒரு 100-150 ml அளவுக்கு டம்ளரில் ஊற்றி சூடாக இந்த தேநீர் அருந்துவது போல் அருந்திட்டு வந்தீங்கன்னா, ஒரு 10 நாள் அப்படி செஞ்சிங்கன்னா அந்த ஃபேட்டி லிவர் சரியாயிரும். ஈரலில் வந்து படிந்திருக்கக்கூடிய மேல்பரப்பில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பெல்லாம் கரைந்து விடும். இதை வந்து பயன்படுத்தினா ஃபேட்டி லிவருக்கு எந்த சிகிச்சையும் இல்லாமல் வீட்டிலேயே வைத்தியம் பார்த்துக்கலாம்.